ஓப்பனா சொன்னா கடகராசியை பொறுத்த வரைக்கும் மைனஸ் இல்லை அப்படிங்கிறத ஒரு பிளஸ்ஸா எடுத்துக்கலாம். ஆனா பிரதர், இந்த அஷ்டம சனி போயிடுச்சுன்னு சொன்னாங்க, ஒண்ணுமே எங்களுக்கு மூவ்மெண்ட் வரலையே பிரதர். இந்த ராசியில இவங்களுக்கு செவ்வாய்ங்கிற கிரகம் கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாசமா நீசம் அடைஞ்சிருச்சு. கடகத்துக்கு செவ்வாய்ங்கிறவர் தானே அங்க ஜீவனாதிபதி. ஜூலை மாசம் பதினாறாம் தேதிக்கு பிறகு ரொம்பவும் சுறுசுறுப்பா ஸ்பீடா குறிகாட்டக்கூடிய கிரகம், சம்பாத்திய காரகன், தனகாரகன், இவர்களுக்கு குடும்பத்துக்கு குடும்ப காரகன் அப்படின்லாம் சொல்லக்கூடிய சூரியன்னாவே என்னங்க, பஞ்சமாதிபதி ஜீவனாதிபதி இரண்டாம் வீட்டில். அப்போ நீசத்துக்கு கம்பேர் பண்ணா மார்ஸனுடைய பொசிஷன் is far better. சுக்கிரன் ஆட்சி அப்படிங்கிறது இவர்களுக்கு ஒரு பிளஸ் பாயிண்ட். சுகஸ்தானத்துக்கு குரு பார்வை அப்படிங்கிறதும் பிளஸ் பாயிண்ட். இப்போ கவனமா இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, aanmeega parikaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் ஜூலை மாதத்துல என்னென்ன பிளானட்டரி டிரான்சிஷன்ஸ் இருக்கு, அதன் மூலம் என்னென்ன பிளஸ் என்னென்ன மைனஸ், பிளஸ்ஸை எப்படி யூஸ் பண்ணிக்கிறது, மைனஸ்ல இருந்து எப்படி நம்மை சேஃப்டி செய்து கொள்வது என்பதை ஒவ்வொரு ராசிக்கும் நாம் விவரமாக பார்க்க இருக்கிறோம். இப்போ இந்த பலன்களை மேலோட்டமா பலன்களாக சொல்லாமல் கிரக நிலைகள், காரகத்துவம், பாவகத்துவ அடிப்படையில் நாம் எடுத்து சொல்வது என்பது புதிதாக ஜோதிடம் படிப்பவர்களுக்கு ஒரு உயர்நிலை புரிதல் ஏற்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த நிகழ்ச்சியின் மைய நோக்கம். இந்த பதிவை உங்களது நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நாம் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய இந்த ஜூலை மாதத்துக்கு உண்டான ராசி பலன்கள் என்ன அப்படிங்கிறதை இப்பொழுது விவரமாக காண இருக்கிறோம். இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஜூலை மாதத்தில் சனி என்ற கிரகம் ஜூலை பதிமூணாம் தேதி முதல் வக்கரம் அடைகிறது. ஸோ நிறைய பேருக்கு பலன் வந்து மாறும். ஜூலை மாதம் பதினாறாம் தேதி இந்த சூரியன் என்ற கிரகம் மிதுனத்திலிருந்து கடகராசிக்கு சஞ்சாரம் செய்ய இருக்கிறது. கடகத்தில் புதன் என்ற கிரகம் ஜூலை மாதம் பதினெட்டாம் தேதி வக்கரம் அடைகிறது. இந்த வக்கரம் என்பது அன்டில் டென்த் ஆகஸ்ட் வரை இருக்கிறது. ஜூலை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி சுக்கிரன் என்ற கிரகம் ரிஷபத்திலிருந்து மிதுன ராசியில் சஞ்சாரம் செய்து குரு சுக்கிர யோகமாக அமர இருக்கிறார். மேலும் ஜூலை மாதத்தின் கடைசியில் மார்ஸ், அதாவது செவ்வாய் அங்காரகன் என்ற கிரகம் சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு பெயர்ச்சியாக இருக்கிறார். அப்போ நிறைய மாற்றங்கள் இந்த ஜூலை மாதம் இருக்கிறது. இந்த மாற்றங்கள் எல்லாம் உங்களது ராசிக்கு நல்ல அனுகூலமான மாற்றமா ஏற்றமா, இல்லை யாருக்காவது எங்கேயாவது சின்ன சின்ன சறுக்கல்கள் இருக்குமா, எங்கே நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை இப்பொழுது விவரமாக காண இருக்கிறோம். கடகராசி பிரதர் பார்த்து ஏதாவது கொஞ்சம் நல்லதா சொல்லுங்க பிரதர் அப்படின்னு நீங்க சொல்றது எனக்கு நல்லா தெரியுது. எல்லா கடகராசிக்காரங்களுக்கும் நல்லா தெரியும். என்ன தெரியும்னா, அவர்களுக்கு இந்த அஷ்டம சனி அப்படிங்கிறது முற்றிலும் வெற்றுச்சு, அப்போ நமக்கு இனிமே மைனஸ் இல்லை அப்படிங்கிறது தெரியும். ஓப்பனா சொன்னா கடகராசியை பொறுத்த வரைக்கும் மைனஸ் இல்லை அப்படிங்கிறத ஒரு பிளஸ்ஸா எடுத்துக்கலாம். ஆனா பிரதர், இந்த அஷ்டம சனி போயிடுச்சுன்னு சொன்னாங்க, ஒண்ணுமே எங்களுக்கு மூவ்மெண்ட் வரலையே பிரதர், இன்னும் அதே மைனஸ்ல தான் இருக்கிறோம், லாக்ல தான் இருக்கிறோம், ஓட்டி லேது பிரதர் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இது என்ன காரணம் ஜோதிட ரீதியா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த ராசியில இவங்களுக்கு செவ்வாய்ங்கிற கிரகம் கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாசமா நீசம் அடைஞ்சிருச்சு. கடகத்துக்கு செவ்வாய்ங்கிறவர் தானே அங்க ஜீவனாதிபதி, அப்போ தொழிலுக்கு அவர் தானே அதிபதி. அவர் வந்து மைனஸ்ல போயிட்டாரு. அப்போ ஏதோ ஒரு தொழில் சம்பந்தமா குழந்தைங்க சம்பந்தமா ஒரு வலு இழந்து ஒரு சுத்தமா தம்மே இல்லாத மாதிரி, ஒரு எனர்ஜி இல்லாத மாதிரி அப்படியே சுருண்டி போன மாதிரி ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்திருச்சு. ஃபர்ஸ்ட் குட் நியூஸ் என்னன்னா, இவங்களுக்கு அந்த ராசியை விட்டு செவ்வாய்ங்கிற கிரகம் வெளியில வந்துருச்சு. இப்போ வெளியில வந்து அது கேதுவோட சேர்ந்திருக்கும் பொழுது அது கன்ஜக்ஷன் வித் கேது, அதனுடைய செயல் இழக்கும், வலு குறையும் அப்படிங்கிற மாதிரி யாராவது ஒருத்தங்க புத்திசாலித்தனமா யோசிச்சாலும் something is far better than nothing. அப்போ நூத்துக்கு நூறு வாங்கலைன்னா கூட ஒரு அறுபது மார்க் விழுகுதே. இப்போ மைனஸ்ல இருந்த ஒரு நபரு அறுபது மார்க்குக்கு வர்றதுங்கிறது ஒரு பெரிய பிளஸ். இப்போ ரெண்டாம் இடம்ங்கிறது தனம், குடும்பம், வாக்கு. இந்த மூணு விஷயத்திலையும் இது நாள் வரை கடகராசிக்காரர்கள் அப்படியே காணாமல் போய் முகத்தை மூடி போர்வைக்குள்ளரையே சுருண்டு படுத்துக்கிட்டு இருந்த சுச்சுவேஷன்லாம் போய் இனி தெம்பா வெளியே வரக்கூடிய அமைப்பு, ஒரு பிரகாசமா வெளியே வரக்கூடிய அமைப்பு, ரொம்ப நாளைக்கு அப்புறம் புத்திசாலித்தனமா செயல்படக்கூடிய அமைப்பு. எப்படி பிரதர் இதெல்லாம் சொல்றீங்க அப்படின்னா, புத்திகாரகன் புதன் ரொம்ப நாளைக்கு பிறகு ராசியில், அதுவும் வக்ரம். அப்போ கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது நாள் கேம்ப்பு. பிரமாதமான புத்திசாலித்தனத்தை கடகராசிக்காரர்கள் இனி வெளிப்படுத்துவார்கள். அதுவும் இல்லாம ஜூலை மாசம் பதினாறாம் தேதிக்கு பிறகு ரொம்பவும் சுறுசுறுப்பா, ஸ்பீடா, ஆக்டிவா, அப்படியே ஒரு மாதிரி அட்ராக்டிவா, பரபரப்பா இருப்பாங்க. என்ன பிரதர் இத்தனை நாளா நீ வந்து பல்பு ஃபியூஸ் ஆன மாதிரி இருந்தியே பிரதர், அடங்க மாட்டேங்கிறியே, ஃபுல் ஸ்பீடா இருக்கிறியே அப்படின்னா, இந்த சுறுசுறுப்பை குறிகாட்டக்கூடிய கிரகம் சம்பாத்திய காரகன், தனகாரகன், இவர்களுக்கு குடும்பத்துக்கு குடும்ப காரகன் அப்படின்லாம் சொல்லக்கூடிய சூரியன்னாவே என்னங்க, ஒரு பிரகாசம் தானே, கால்ல சுடுதண்ணி ஊத்துன மாதிரி ஒரு சுறுசுறுப்பு தானே. ராசியில வந்து உட்காரும் பொழுது இது நாள் வரை ஆஃப்ல இருந்தவங்க ஆன் ஆயிடுவாங்க. அப்போ ராசி சுபபலம் பெறுகிறது. புத்திகாரகன் புதன் ராசியில் இந்த மாசம் முழுவதும், ரெண்டாம் அதிபதி தனஸ்தானாதிபதி மாதத்தின் பிற்பகுதியில் ராசியில்.
இவர்கள் பஞ்சமாதிபதி ஜீவனாதிபதி இரண்டாம் வீட்டில். அப்போ நீசத்துக்கு கம்பேர் பண்ணா மார்ஸினுடைய பொசிஷன் is far better. லாபஸ்தானாதிபதி சுக்கிரன் ஆட்சி. சார் கடகத்துக்கு சுக்கிரன் பாதகாதிபதி தானே சார்? ஆமாம் பிரதர், ஆனாலும் லாபத்தையும் சுகத்தையும் அவர்தான் கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்துல இருக்கிறதுனால கண்டிப்பா அவர் லாபத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். இது எல்லாமே இவர்களுக்கு பிளஸ் தான். அதுவும் வந்து அந்த சுக்கிரன் வந்து சந்திரனின் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுதும் செவ்வாயின் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுதும் ஏன் சூரியனுடைய நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யும் பொழுதுமே இவங்களுக்கு சூரியன் ரெண்டு, அப்ப தனம் குடும்பம், சந்திரன் வந்து ராசி, அப்ப இவங்களுக்கே டெவலப்மெண்ட்டு. செவ்வாய்ங்கிறது அஞ்சு பத்து ரெண்டாம் வீட்டுல. அப்போ இவர்களுக்கு ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்டும் டெவலப்மெண்ட்டும் ஏற்படக்கூடிய அமைப்பு என்பது இவர்களுக்கு கண்டிப்பாக ஏற்படும். எங்க கவனமா இருக்கணும்? எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு கூட இவர்களுக்கு திடீர் யோகத்தையும் திடீர் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கும். ஏன்னா ராகு இப்போ பாக்யாதிபதியுடைய சாரத்துல தான் சஞ்சாரம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறார். அதே பாக்யாதிபதியால் பார்க்கப்படுகிறார். இப்ப செவ்வாய் வந்து ராகுவையும் சனியையும் பார்க்கிறது. இப்போ இந்த ஒரு விஷயத்தை மட்டும் இவர்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். இப்ப கடகத்தை பொறுத்தவரை செவ்வாய் அப்படிங்கிறவர் வந்து யாரு அப்படின்னா பத்தாம் வீட்டுக்கு அதிபதியாக வருகிறார். அப்புறம் அஞ்சாம் வீட்டுக்கும் அதிபதியாக வருகிறார். இப்ப அஞ்சுங்கிறது குழந்தையை குறிக்காட்டுது, அப்போ பத்துங்கிறது தொழிலை குறிக்காட்டுது. சனி அப்படிங்கிறவர் வந்து நமக்கு நிறைய லேபர்ஸ் இருக்கிறாங்க, இல்ல சேல்ஸ் பர்சன் இருக்கிறாங்க அப்படின்னு வச்சுக்குவோம். அவர்களை குறிகாட்டக்கூடியது சனி. அப்போ யாரெல்லாம் நமக்கு கடினமான உடல் உழைப்பை கொடுத்து நம்மை தூக்கி விடுகிறார்களோ அவர்களை குறிகாட்டுவது சனி. அதிகார தோரணையில் இருப்பவர்களை குறிகாட்டுவது செவ்வாய். குழந்தைகளை குறிகாட்டுவது இங்கு செவ்வாய் கடகத்துக்கு. அப்போ உங்களுடைய குழந்தைகளாயிருந்தாலும் அல்லது உங்க ஆபீஸ்ல ஒரு கமாண்டிங் போஸ்ட்ல இருக்கக்கூடிய நபர்ஸ் சில சமயம் லேபர்ஸ்ட போய் ஏதாவது ஒரு சில விஷயங்கள் அவர்கள் மனம் சங்கடமாகிற மாதிரி பேசிவிட்டால் அந்த லேபர்ஸ் வருத்தப்படுவாங்க. இதனால கொஞ்சம் உள்நாட்டு கலவரம் அப்படிங்கிறது ஏற்படும். இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் புத்திசாலித்தனமாக பார்த்து கொண்டால் அதுவே போதுமானது. இங்கு புத்திரஸ்தானாதிபதி செவ்வாய் கேதுவுடன் சேர்வதனால் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஏதாவது ஒரு சில கசப்பான அனுபவங்கள் வராமல் பார்த்து கொள்ளணும். அது எப்படின்னா, புதுசா ஒரு ஹாஸ்டல்ல போய் குழந்தைய படிக்க வைக்கிறது, சேர்க்கிறது, புது காலேஜில் போடுறது, புதுசா ஒரு கிளாஸுக்கு அனுப்புறது, அங்க இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கியூட் எப்படி இருக்குன்னு தெரியாமல் நாம் மாட்டிக்கொள்வது, இதெல்லாம் சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸ் அப்படிங்கிறது ஏற்படுத்தும். இதை மட்டும் கவனமாக பார்த்து கொண்டால் போதும்.
பன்னெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு என்பவர் இவர்களுக்கு ஏதாவது ஒரு முதலீடு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இவர்களை மிஸ்கைடு செய்வதற்கு யாராவது ஒருத்தர் வருவார். அதை மட்டும் கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். குறிப்பாக இந்த வெளிநாட்டு தொடர்பிலிருந்து வரக்கூடிய விஷயங்களை கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். சில சமயம் ஆஃபீஸில் நான் ஒர்க்கில் இருக்கிறேன், எனக்கு ஒர்க்கில் ரொம்ப டார்ச்சராக இருக்குது, நான் ஒர்க் மாற்றிடலாமா அப்படின்னு யோசிக்கிறேன் அப்படின்னு இருக்கக்கூடிய நபர்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணிக்கோங்க. குரு என்பவர் இங்க நாலாம் இடத்தையும் ஆறாம் இடத்தையும் பார்க்கிறார். அப்போ உங்களுக்கு ஒரு நாலாம் இடம்ங்கிறது சுகஸ்தானம், ஒரு கம்ஃபர்ட், ஒரு லக்ஸுரி அப்படிங்கிறது ரொம்ப நாளைக்கு அப்புறம் கடகராசிக்காரர்களுக்கு ஏற்படும். ஏன்னா இங்க சுக்கிரன் ஆட்சி அப்படிங்கிறது இவர்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு, சுகஸ்தானத்துக்கு குரு பார்வை அப்படிங்கிறதும் ப்ளஸ் பாயிண்ட்டு. இப்போ கவனமா இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னா செவ்வாய் சனி பார்வை அப்படிங்கிற ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான். குறிப்பா ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி வக்ரம் என்பதும், வக்ர சனியை செவ்வாய் எட்டாம் பார்வையாக பார்ப்பது என்பதும், இப்ப நடு வயசுல இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்கள் அவங்களுடைய தந்தையை பத்திரமா பார்த்துக்கணும். ஏன்னா தந்தைக்கு ஏதாவது ஒரு சின்ன சின்ன ஹெல்த் சம்பந்தமான விஷயங்கள் வராமல் தேவையான அந்த மெடிக்கல் டாக்டர் ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் நீங்கள் புத்திசாலித்தனமாக பார்த்து கொள்ளுங்கள். But nothing to panic about it. இந்த செவ்வாய் சனி பார்வை அப்படிங்கிறதுக்கு இந்த நரசிம்மர் வழிபாடு, ரெண்டாம் இடத்தில் செவ்வாய் கேது சேர்க்கை அப்படிங்கிறதுக்காக முருகன் வழிபாடு, கணபதி வழிபாடு. அந்த நரசிம்மர் வழிபாடு சனிக்கிழமையும், முருகன் வழிபாடு செவ்வாய்க்கிழமையும், திங்கட்கிழமையில மகா கணபதி வழிபாடு செய்வது உங்களுக்கு நல்ல ஏற்றத்தையும் இம்ப்ரூவ்மெண்ட்டையும் கண்டிப்பாக ஏற்படுத்தும். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயத்திலெல்லாம் நிறைய சுபபலன்கள் என்பது இவர்களுக்கு கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த காலகட்டத்தை நன்றாக உபயோகித்துக் கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள். தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். பல அரிய தகவல்கள் தயாராகி கொண்டிருக்கிறது. Thank you friends.